ஜெயம் ரவியோட அடங்க மறு படத்துல நடிச்ச ஆக்ட்ரஸ் மீரா வாசுதேவன் 2023ல மூணாவதா கல்யாணம் பண்ண நிலையில 2 வருஷத்துல டிவோர்ஸ் வாங்கினதா சொல்லிருக்காங்க. தன்மத்ரா அப்படின்ற படம் மூலமா மலையாள ரசிகர்களுக்கு பிரியமான நடிகையா மாறினவங்க தான் ஆக்ட்ரஸ் மீரா வாசுதேவன். ஒரு கேப்க்கு அப்புறமா ஏஷியா நெட்ல டெலிகாஸ்டான குடும்ப விளக்கு அப்படின்ற சீரியல் மூலமா மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. மலையாளம், ஹிந்தி அப்படின்னு பல மொழி படங்கள்ல நடிச்சிருக்கிற மீரா உன்னை சரண் அடைந்தேன் அப்படின்ற தமிழ் படம் மூலமா அறிமுகமானாங்க. இதுக்கப்புறம் நிறைய தமிழ் படங்கள்ல நடிச்சிட்டாங்க. கடைசியா ஜெயம் ரவியோட அடங்க மறு படத்துல நடிச்சிருப்பாங்க. மலையாளத்துல 20க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்கிற ஆக்ட்ரஸ் மீரா குடும்ப விளக்கு சீரியல் ரசிகர்களோட விருப்பமான சீரியலாவே இருந்தது. அதுல முக்கியமான ரோல்ல நடிச்சிருந்தாங்க. சோ அதே சீரியலோட ஒளிப்பதிவாளரான விபினை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இது மீராவோட மூணாவது கல்யாணம். இதுக்கு முன்னாடி 2005ல விஷால் அகர்வால் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணி 2008ல பிரிஞ்சாங்க. அப்புறம் ஆக்டர் ஜான் கொக்கைனை 2012ல கல்யாணம் பண்ணிட்டு 2016ல அவரை விட்டு பிரிஞ்சாங்க. இப்ப அவங்களோட மூணாவது கல்யாணமும் டிவோர்ஸ்ல முடிஞ்சிருக்கு. தன்னோட கல்யாண உறவை முறிச்சுக்கிட்டதை ஆக்ட்ரஸ் மீரா வாசுதேவன் இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுல நான் ஆக்ட்ரஸ் மீரா வாசுதேவன் 2025 ஆகஸ்ட்ல இருந்து நான் சிங்கிள் அப்படின்றத அஃபிஷியலா சொல்லிக்கிறேன். என் வாழ்க்கையோட ரொம்ப அழகான அமைதியான கட்டத்துல நான் இருக்கேன் அப்படின்னு அந்த போஸ்ட்ல சொல்லியிருக்காங்க. இப்ப இவங்களுக்கு 43 வயசு ஆகுது அப்படிங்கறத நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.